கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம், இந்த நிகழ்ச்சி மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் சிவகங்கையை சார்ந்த இருதயராஜங்கிற அன்பு சகோதரருக்காக, அவங்க மனைவி பிள்ளைகளுக்காக, குடும்பத்திற்காக ஜெபிக்க போகிறோம். அவங்க கேட்டுக்கொண்ட ஜெப விண்ணப்பம், 1.5 வருடமாக அவங்களுடைய சரீரத்தில் இருக்கிற அரிப்பு என்கிற ஒரு வகையான தோல் சம்மந்தப்பட்ட வியாதி சுகமாகணும். மாத்திரமல்ல, அவங்களுடைய விவசாய தொழிலை கர்த்தர் ஆசீர்வதிக்கணும்னு ஜெபிக்க கேட்டிருக்கிறாங்க. அவர்களுக்காக என்னோடு இணைந்து ஜெபிப்பீர்களா? நாம் ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, அன்பு சகோதரர் சிவகங்கையை சார்ந்த அப்பா இருதயராஜ் சகோதரருக்காக நானும் Cross tv ஜெப பங்காளர்களும் மிகுந்த பாரத்தோடு ஜெபிக்கிறேன். 1.5 ஆண்டுகளாக இருக்கிற சர்ம வியாதி, தோல் சம்பந்தப்பட்ட அரிப்பு வியாதி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையில நாமத்தில் இன்றைக்கு விடுதலை உண்டாகும்படியாக நான் ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்கிறதற்காக நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. அவர்களுடைய விவசாய தொழிலை என் தேவன் வர்த்திக்க பண்ணுவீராக. ஈசாக்கு தேசத்தில் விதை விதைத்தான், கர்த்தர் அந்த வருஷத்தில் 100 மடங்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தார் என்று சொல்லி ஆதியாகமம் 26:13 சொல்லுகிறது போல விவசாயம் ஆசீர்வதிக்கப்படட்டும். கையின் பிரயாசத்தை வர்த்திக்க பண்ணுங்க. நீர் அப்படி செய்கிறதற்காய் நன்றி, நன்றி, நன்றி. நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம், இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய சமூகத்தில் ஆண்டவருடைய பாதத்தில் ஜெபித்த பொழுது கர்த்தராகிய தேவன் சொன்ன வார்த்தை, கலங்காதே, நான் உனக்காக இருக்கிறேன். என்ன அர்த்தம் தெரியுமா? நான் உனக்காக இருக்கிறேன், நீ ஏன் கலங்குற? இன்னைக்கு எந்த ஒரு மனிதனாவது இந்த வார்த்தையை சொல்ல முடியுமா? நான் இருக்கிறேன், நீ கலங்காத சொல்லுவாங்க. ஆனால் பிரச்சனை வந்துச்சுன்னா எந்த மனுஷன் சொன்னானோ அந்த மனுஷன் விட்டுட்டு விட்டுட்டு ஓடிடுவான்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரர், அவர் நல்ல ஒரு தொழிலை செய்தார். அப்போந்தான் தேவையில்லாத ஒரு 5 பேர் அந்த நல்ல தெய்வ மனிதரோடு சேர்ந்தாங்க. அவருக்கு தெரியல, அந்த தெய்வ மனிதருக்கு தெரியல நம்ம வஞ்சிக்கப்படுகிறோம். அந்த நாள் 5 பேர் சொன்னாங்க, நான் இருக்கிறேன் சார், உங்களுக்கு நாங்கள் இருக்கிறோம் சார், தைரியமாக இதை செய்யுங்க, தைரியமாக இதை செய்யுங்க. தப்பான ஒரு தொழிலை செய்ய வைத்தாங்க. பிரச்சனையில் ஒரு மாட்டின உடனே அந்த 5 பேரும் எங்கே போனாங்கன்னு தெரியாது. இவர் கேட்டார், நான் உனக்கு இருக்கிறேன்னு சொன்னீங்களே, இதை மாதிரி தொழில் செய்யறதுக்கு நாங்கள் எப்படி இருப்போம்னு சொல்ல முடியும்? நாங்கள் சொல்லவே இல்லை, மறுதளிச்சிட்டாங்க. பிரியமான தெய்வ பிள்ளைகளே, உலகம் அதுதான். கலங்காதே, நான் உனக்கு இருக்கிறேன் சொல்கிற அத்தனை பேரும் ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா ஓடிடுவாங்க. ஆனால் தேவன் எப்பெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை வருமோ அப்பெல்லாம் உங்கள் அருகில் வந்து சொல்லுவார். யோசுவாவை பார்த்து மோசே மூலமாய் தேவனாய் கர்த்தர் தீர்க்க தரிசனமாய் சொன்ன அதே வார்த்தையை இப்போ உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார். யோசுவா 1:9, பலன் கொண்டு திடமனதாயிரு, கலங்காதே, நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? நான் உன் கூட இருப்பேன், நான் உனக்கு முன்பாய் போவேன், நான் உன் கூட இருக்கிறேன், நீ கலங்கவும் பயப்படவும் வேண்டாம். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, ஒரே ஒரு காரியம், கர்த்தர் நம்ம கூட இருந்துச்சுன்னா எந்த கலக்கமும் நம்மளுக்கு வராது. கர்த்தர் நம்மளை விட்டு எடுபட்ட பின்பு நம்ம வாழ்க்கையே கலக்கமாக மாறிடும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, ஏன் நீங்கள் கலங்குறீங்க? கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். பாருங்க, கிதியோன் என்கிற மனிதன் கலங்கி பயந்து இரவிலே போரடிச்சிட்டு இருக்கிறான். மீதியானியர்களுக்கு கலங்கி பயந்து. கர்த்தர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நியாயாதிபதிகள் புத்தகம் 6வது அதிகாரம் 12, 13 வசனங்களை நீங்கள் வாசித்து பார்த்தா, பராக்கிரமசாலியை கர்த்தர் உன் கூட இருக்கிறான். ஏன் நீ கலங்குற? ஏன் நீ பயப்படுற? ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரை பார்த்து உங்கள் வலது கரத்தை பிடிச்சு நான் உனக்கு துணை நிற்கிறேன். ஏசாயா 41:13, இந்த வசனம் மிக முக்கியமான வசனம். உங்கள் வலது கரத்தை பிடித்து கர்த்தர் சொல்கிறாரு, பயப்படாத, நான் உனக்கு துணை நிற்கிறேன், நான் உன் வலது கரத்தை பிடிச்சிருக்கிறேன். ஆண்டவர் நம்மளோடு இருக்கும் பொழுது ஏன் நம்ம கலங்கணும்? எத்தை குறித்தும் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஒரு நாள் கலக்கத்தோடு எனக்கு ஒரு ஃபோன் கால் வருது. பிரதர், என்னுடைய ஹஸ்பண்ட் அமெரிக்கன் ஆஸ்பத்திரியில் வச்சுருக்கிறாங்க, கொரோனா, ஆக்சிஜன் 60 பாயிண்ட் தான் இருக்குது, ஆக்சிஜன் 70 பாயிண்ட் வரணும், இல்லைன்னா என் கணவருக்கு என்ன ஆகும்னு சொல்லி தெரியாது, என்ன ஆகும்னு சொல்லி தெரியாது. கலக்கம். அப்போ நேரில் போக முடியாது, ஒரு பயம். அப்பொழுதுதான் சொன்னார் கர்த்தர், நான் கணவரோடு கூட இருப்பேன். அந்த சகோதரருடைய காதில் ஃபோனை வைக்க சொன்னாங்க. நான் ஃபோனில் பேசும் பொழுது கர்த்தர் சொன்ன வார்த்தை, நான் உன் கூட இருக்கிறேன், நீ கலங்காத. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, கர்த்தர் உங்கள் கூட இருக்க சொல்ல நீங்கள் ஏன் கலங்கணும்? கலங்க வேண்டியதில்லை. ஜெபிக்கலாமா? தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. நீர் இவர்களோடு கூட இருந்து இவர்களை நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.